ஜெய்வராகி. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்னு என்ன நிறைய பக்தர்கள் நினைச்சதுன்னா நம்ம மாலை போடுறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இது வந்து மாலையினுடைய நோக்கம் கிடையாது. சரி, இந்த அம்மாவனுடைய ஆணைக்கிணங்க 9 நாள் நோன்பு எடுக்கிறோம். அதாவது தன்னை தானே இறைவனிடம் அர்ப்பணித்துக் கொண்டு அம்மாவனுடைய விரதம் மேற்கொள்ளும் பொழுது எந்த விதமான தடையும் இல்லாமல் பாதுகாப்பு நலன் கருதி மடிமாலை சாத்தி அந்த மடிமாலை உங்களுக்கு ஒரு அன்னையினுடைய கவசமாக திகழப்படும் அப்படின்னு என்பது தானே தவிர இது வந்து மாலையினுடைய நோக்கமோ மாலை இருமுடி அந்த மாதிரி ஒரு வழிபாடு கிடையாது. அதாவது அன்றைய தினம் 9 நாள் நோம்பிருந்து நவதானியம் செய்து நவதானியத்தில் வந்து பூஜித்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கர்ம பலன்களை எடுத்து இங்க கொண்டு வந்து 9 நாள் நடக்கக்கூடிய யாக வேள்விகளை ஆவாகனம் செய்து அந்த மாலையை கழட்டிட்டு எப்ப வேணாலும் நம்ம அந்த மாலையை போட்டுக்கலாம். நம்ம முக்கியமான காரியங்கள், முக்கியமான சுபகாரியங்கள், வெற்றி பெற காரியங்களுக்கு போட்டுட்டு போகும் பொழுது அந்த காரியம் வெற்றியாகும் சொல்றதுக்காக அதை படைக்கப்பட்டிருக்கோ தவிர இது மாலையினுடைய நோக்கம் கிடையாது. 9 நாள் என்னுடைய பக்தர்கள் தீரா பிணியில் இருந்து விடுபடவே இந்த நோன்பு எடுக்க சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோன்பை தயவு செஞ்சு எல்லாரும் கடைபிடிச்சு இது அடுத்தவனுடைய வாழ்க்கையினுடைய பெரும் வளர்ச்சிக்கு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஜெய்வராகி. ஜெய்வராகி. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற 5/7/2024 நோம்பினுடைய முதல் நாள் நாம் தொடங்கி 14/7/2024 நோம்பினுடைய கடைசி நாள் அப்படின்னு சொல்லி இரவு சாயந்தரம் 6:01க்கு வந்து எங்க அம்மாவுக்கு நம்ம நோம்பினுடைய விரதத்தை முடிக்கிறதுக்காக ஏற்படுறோம். இந்த நோம்பினுடைய வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, தீரா பிணியில் இருக்கிறவங்களும் வீட்டுல துஷ்ட சக்திகள் மற்றும் கெட்ட சக்திகள் அகப்பட்டு கடன் பிரச்சனையால் அகப்பட்டு இந்த தொழில் முன்னேற்றம் இல்லாத இருக்கிறவங்க எல்லாமே இந்த குழந்தை தயவு செஞ்சு இந்த குழந்தை வந்து இல்லாதவங்க 9 நாள் நோன்பு எடுத்து அம்மாவுக்கு அமிர்த கலையம் படைத்து பாருங்கள். அடுத்த வருடமே கண்டிப்பா குழந்தை இருக்கு. அது போல நீங்க நூத்துக்கணக்கான குழந்தைகள் இந்த வருடம் பிறந்து அதோட இன்னைக்கு நோன்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பா வந்துட்டு இருக்காங்க. இந்த நோன்பை தயவு செய்து ஒரு மாலையோ ஒரு மாலை போடுன்ற எண்ணமோ தயவு செஞ்சு வச்சுக்காம நோன்பு எடுக்கிறோம், அம்மாவுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறோம் அப்படின்ற விரதம் மேற்கொண்டு வாங்க. ஜெய்வராகி.